வேலூர் மாவட்டம் காட்பாடியில் திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் உள்ளது. வேலூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் மாவட்ட கல்லூரிகள் இதன் கட்டுப்பாட்டில் வருகின்றன. இப்பல்கலையில் முன்னூறு கோடி ரூபாய் ஊழல் நடந்ததாகவும் அதைத்தான் புத்தகமாக தொகுத்து வெளியிடுவேன் என்றும் பல்கலை தொழிலாளர்கள் சங்க தலைவர் பேராசிரியர் இளங்கோ அறிவித்திருந்தார். அதன்படி புத்தக வெளியீட்டு விழா ஏற்பாடு நடந்தது. பல இடங்களில் இருந்து பேராசிரியர்கள் வந்தனர். இந்த புத்தகம் வெளியானால் சட்டம் ஒழுங்கு பாதிக்கும் என்று சொல்லி போலீசார் அனுமதி மறுத்தனர். அதே நேரம் அமைச்சர் துரைமுருகன் தொகுதியில் பல்கலைக்கழகம் இருப்பதால் தான் போலீசார் தடுக்கின்றனர் என்ற குற்றச்சாட்டும் எழுந்தது.
ரெண்டாயிரத்தி ரெண்டில் தொடங்கப்பட்டு ஏறக்குறைய இருபத்தோரு ஆண்டுகள் ஆகிவிட்டன. இருபத்தோரு ஆண்டுகளும் பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தர், பதிவாளர், தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலர் ஆகியோர் கூட்டுக்கொள்ளை அடித்துக் கொண்டு மாணவர்கள் நலனுக்கு எதிராக, பெற்றோர்கள் நலனுக்கு எதிராக, கல்வி நலனுக்கு எதிராக ஊழல் புரிந்த ஊழல் பேர்வழிகளை பற்றி நானூற்றி இருபது பக்கம் கொண்ட ஒரு திருவள்ளுவர் பல்கலைக்கழக தில்லுமுள்ளு என்ற புத்தகத்தை நாங்கள் இன்றைக்கு வெளியிட இருந்தோம். திருவள்ளம் காவல்துறை காட்பாடி சரகத்தில் இருக்கக்கூடிய டிஎஸ்பி அவர்கள் துணைவேந்தரோடு கூட்டு சேர்ந்து இந்த போராட்டம் நடக்க, இந்த நூல் வெளியீட்டு விழா நடக்கக்கூடாது என்று எங்களுக்கு தடை விதித்திருக்கிறார்கள். நூல் வெளியிட அனுமதி இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். நாங்கள் நூலினை வெளியிடவில்லை. நாங்கள் இந்த புத்தகத்தை செய்தியாளர்களுக்கு மட்டும் தகவலுக்காக தந்திருக்கிறோம். இந்த தடையை எதிர்த்து குறிப்பாக திருவலம் காவல் நிலைய சிலம்பரசன் உதவி ஆய்வாளர் அவர்கள் மீதும், காட்பாடி டிஎஸ்பி அவர்கள் மீதும், திருவலம் ஆய்வாளர் மீதும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து முறையான அனுமதி பெற்று இந்த ஊழலை அம்பலப்படுத்துவோம்.